வருது வருது. பெட்டரா இருக்கும். அப்படியே காலையிலே பாப்பா நான் பேசுறது அப்படியே எடு. அப்படி அப்படியே வச்சுக்கோ.
எடுத்த உடனே இதை அமுக்கணுமோ? எ எடுத்தோடனே இதை டச் பண்ணணுமோ?
அவங்க மு அவங்க முடிச்ச உடனே இதை இதை அமுத்தணும்னு சொல்லி அது வரைக்கும் இது பண்ணாத.
ஆ.
மகிழ்ச்சியான இந்த காலை பொழுதிலே கடந்த எட் மகிழ்ச்சியான இந்த காலை பொழுதிலே எம் பள்ளி தாளாளர் அவர்களே, கடந்த எட்டு ஆண்டுகளாக எங்களோடு பயணித்த எம் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களே மற்றும் குடும்பத்தினரே, எம் பள்ளி ஆசிரியர் பெருமக்களே, என்னுடன் பயிலும் என் மாணவ மணிகளே, உங்கள் அனைவருக்கும் என் மு- முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கல்வி ஒருவனுக்கு அழிவில்லாத செல்வம். அத்தகைய அழிவில்லாத செல்வத்தை அளவில்லாமல் வழங்கிய எம் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர் அவருக்கு நன் நன்றிகள் பல கூறி வணங்குகிறேன்.